ஃப்ரூட் ஜாமு அதுவும் வெறும் 20 நிமிஷத்தில் செய்ய முடியுமா அப்படின்னு எங்களையே ஆச்சரியப்பட வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. ஆமாங்க, சூப்பரான ஒரு ஜாம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கும் ஜாம்னா ரொம்ப பிடிக்குமா? அப்போ காசு கொடுத்து கடையில் வாங்குறீங்களா? இப்படி வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க, அதுவும் ஹெல்த்தியாக. அதுக்கு ஒரு 25 பேரிச்சம்பழம் எடுத்துருக்கோங்க. ஒரு பீட்ரூட்டை தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி முந்திரி, 4-5 ஏலக்காய். இது எல்லாத்தையுமே இட்லி பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து வாழை இலையை போட்டு நல்லா ஒரு 10-15 நிமிஷம் வந்து ஆவிலே வேக வச்சாச்சுங்க. இப்போ வந்து பேரிச்சம்பழத்தை நம்ம கொட்டையோடு தான் வேக வச்சோம். அதை மட்டும் கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து இனிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆல்ரெடி வந்து பீட்ரூட்டு பேரிச்சம்பழத்தில் இருக்க இனிப்பு போதும்னா ஓகே. ஆனால் என்னோடய குழந்தைக்கு நல்லா நான் இனிப்பாக கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கருப்பட்டியை வந்து எங்கள் அம்மா பாகா காய்ச்சி வச்சுருக்காங்க. அதவோ இல்லை வந்து ஜீனி ஒயிட் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவோ எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. எங்கள் அப்பா வந்து நீங்கள் வெல்லமே சேர்த்து கொடுங்க, இல்லாட்டி கருப்பட்டி சேர்த்து கொடுங்க, ஜீனி சேர்க்காதீங்கன்னு சொல்லவும் அதை நாங்கள் ஓரமாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ ஒரு வாணலியில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம போட்டுறணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் பசு நெய், இது எல்லாத்தையுமே போட்டுறணும். தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்கவே கூடாதுங்க. இப்போ பாத்திரத்தை தூக்கி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ கைவிடாமல் நல்லா கிளறணுங்க. அந்த நீர் சத்து எல்லாமே நல்லா வற்றி இப்போ ஒரு ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள், அது நல்லா வந்து ஒரு கரும் சிவப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கிண்டினதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ அந்த கருஞ்சிவப்பு நிறத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ப்ரெட்டு, சப்பாத்தி, தோசை எதில் உங்களுக்கு வந்து இந்த ஜாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி சாப்பிடுவீங்களோ அதில் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு டாப் நாச்சாக இருந்துச்சுங்க. நாங்களும் ஊருக்கு கிளம்புறோன்னு சொல்லவும் ஒரு 20 நிமிஷத்தில் எங்கள் அம்மா இதை செஞ்சு கொடுத்துட்டாங்க. பேக் பண்ணி எட்டு வந்துட்டோம். பாய்.